அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாளில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே பெரும் அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றம், நல்ல பலன்கள் கிடைக்குமா அல்லது தீமையான பலன்கள் கிடைக்குமா, நினைச்சது நிறைவேறுமா, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
துணையுடன் கருத்து வேறுபாடுகளும் உருவாகும். இந்த காலகட்டத்தில் அதில் செலவும் நிதி இழப்பும் சந்திக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. உடல் நலத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால எதற்கும் தயாராக இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. பெற்றோர் உடல் நலம் தொடர்பாக கவலையும் உருவாகலாம். உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களின் வண்டி வாகன செலவும் மற்றொரு புறம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில குடும்பத்துல செலவுகள் உங்களின் அசௌகரியத்தங் சௌகரியங்களை அதிகரிப்பது தொடர்பாக செலவுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் அசௌகரியமும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய சூழல் கூட பலருக்கும் உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. மன ரீதியான பிரச்சனைகள் அதிகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையற்ற நிதி இழப்பு உங்கள் வருத்தத்தை மேலும் அதிகரிக்க செய்யலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு செயல்ல ரொம்ப ரொம்ப நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் முதலீடுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வில் வந்து தேர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் கூட அதனால் பார்க்கும் பொழுது சில கடினமான நீங்கள் உழைப்பு தர வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் இரவு பகல் பாராமல் கடினமாக படித்து வே தேர்ச்சி பெற வேண்டியதாகவும் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது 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 மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரிகள், செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமைய பெறப்போகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா சில சுப நிகழ்வுகள் நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பயணங்களும் உண்டாகலாம். பிள்ளைகள் போக வேண்டும் அப்படின்னு நினைச்ச இடங்களுக்கு சென்று வருவாங்க. அதே மாதிரி பணவரவு, செல்வாக்கு இந்த ரெண்டு விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ளுங்க. அதே பா அதே மாதிரி பிள்ளைகள் விஷயங்களில் கோபதாபம் இல்லாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேச வேண்டும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிரிகள் விஷயத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜெயிக்கக்கூடிய யோகம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். மற்றொரு புறம் ஒரு சில விஷயங்களில் அதிர்ஷ்டம் ஏற்பட்டாலும் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிந்து அப்படிங்கிறது கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமற்ற நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்தாலும் அதில் உங்களுக்கு ஓரளவுக்கு மட்டுமே பலன் தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அதனால எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் நிதானமும் பொறுமையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தேக ஆரோக்கியத்தில் முதுகு தொடர்பான பிரச்சனைகள், ஜலதோஷ பிரச்சனைகள் ஏற்படலாம். உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணங்கள், குடும்பத்தில் நல்ல காரியங்கள், அனுகூலங்கள், சுபவிரய பிராப்தம், வீடு கட்டுறது போன்றவற்றை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் இந்த காலத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வேலைகளை பிரித்து நீங்கள் திட்டமிட்டு பணிகளை செய்ய வேண்டியது முக்கியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பணியிடத்தில் வேலை சுமை அதிகரித்து உங்களுக்கு பிரச்சனைகளும் எழலாம் அப்படிங்கிறத நினைவில் வைத்து செயல்பட பாருங்க.
அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் நிகழுது அப்படின்னா அதில் அவ்வப்போது சின்ன சின்ன சிக்கல்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையில் பெரிய வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய திருப்திக்கும் உங்களுடைய தேவைக்கும் பார்த்தீங்கன்னா பணவரவு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து செலவினங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால வீண் விரயங்களை தவிர்ப்பது, அப்படி இல்லைன்னா திட்டமிட்டு செலவுகளை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. எதிர்பாராத பண வரவு, வரவே வராது அப்படின்னு நினைத்த தொகை, சொத்துக்கள்ல இருந்து லாபம் அப்படின்னு சில நேரங்கள்ல இந்த நேரத்துல உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் கை கொடுக்குங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உண்டாக பெறும். புதிய முயற்சிகள் கைகூடலாம். அதே மாதிரி உடனடியாக நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். புதிய முதலீடுகள், சேமிப்பை மேற்கொள்ளக்கூடிய அளவுக்கு நல்ல வருமானம் நீங்க எதிர்பார்க்கலாம். வேலை மாற்றம் செய்ய விரும்புகிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சி பண்ணுங்க. சின்ன முயற்சியே உடனடியான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீண்ட நாட்களாக புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த தங்களுக்கு இந்த காலம் ஒரு சுபமான காலம், அதற்கு உரிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான காலமாகவே இருக்கிறது அப்படிங்கிறதுனால பெரிதாக கவலைப்பட ஒன்றுமே கிடையாதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் வந்து உஷாராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எளிதில் சமாளிக்க முடியும். அதே மாதிரி வேலை, குடும்பம், நிதிநிலை அப்படின்னு எல்லா விதங்கள்லையும் ஓரளவுக்கு திருப்தியான சூழ்நிலை உருவாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றொரு புறம் எதிர்பார்த்த எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கலாம். இருப்பினும் ஆடம்பர செலவுகளில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. நல்ல யோகமான காலம் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு முன்னேற்ற பாதையில் சென்றால் எதிர்பார்ப்புகள், லட்சியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. குடும்ப விஷயங்கள்ல சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் பலருக்கும் ஏற்படலாம். உறவினர்களுடன் பேசும்போது சற்று கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு தங்களுக்கு கீழே இருப்பவர்களால் லாபம் சற்று குறைய ஆரம்பிக்கலாம். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதையும் செய்து முடிக்கிறதுல துணிச்சல் உண்டாகலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராத இடமாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சில காலம் மந்தமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. எதிர்கால கனவுகளை மனதில் சுமந்து புதிய உத்வேகத்துடன் பணியாற்றவும் செய்வீங்க. ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு அதிகரிக்கலாம். மாணவர்கள் தங்கள் படிப்புல கவனத்தை செலுத்தி முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சக மாணவர்களின் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் நீங்க உதவுவீங்க.
அதே சமயம் பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கத்தான் செய்யும். முன் யோசனையுடன் திட்டமிடல் அவசியமாகிறது. குழந்தைகளின் கல்வியில புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பொருளாதார வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும்.